ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நான் எவ்வளவோ பூஜை பண்ணுறேன், பரிகாரம் பண்ணுறேன், வழிபாடு பண்ணுறேன், இருந்தாலும் என் பிரச்சனை தீரவே இல்லை, அப்படியே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு முறை சிவன் கோவிலுக்கு இந்த அஞ்சு தானங்களை பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட உங்களோட மோசமான தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த வழி தானங்களுக்கு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா பொதுவாக சொல்லுவாங்க, நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் ரொம்ப எளிமையாக்கிக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணணும். அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கும் சரி, நம்மளோட சந்ததிகளோட வாழ்க்கைக்கும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையாகவும் நல்லபடியாக வாழ்கிறதுக்கான வழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு எளிய தானங்கள் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படிப்பட்ட பெரிய மீள முடியாத பிரச்சனையில் இருக்கவங்க கூட நான் சொல்கிற இந்த தானங்கள் எல்லாராலையும் பண்ண முடிஞ்சது தான். இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த வீடியோ மகா சிவராத்திரியை ஒட்டி போடுறதால நான் வந்து மகா சிவராத்திரிக்காக மட்டும் இந்த வீடியோ போடுறேன்னு எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்னைக்கு நேரம் கிடைக்குமோ, இல்லை உங்களுக்கு என்னைக்கு நாள் தோதுப்படுமோ, என்னைக்கு மனசு ரொம்ப நிறைவாக இதை பண்ண முடியுமோ அன்னைக்கு பண்ணலாம். இன்றைக்கி தான் பண்ணணும் அன்னைக்கு தான் பண்ணணும்னு கிடையாது. என்னைக்கு வேணால் இந்த தானங்களை பண்ணலாம். ஆனால் மனநிறைவோடு பண்ணுங்கள். மாலைக்கு மகா சிவராத்திரி அப்படிங்கிறதால, அப்போ சிவராத்திரி பொதுவாக வந்து சிவபெருமானை வழிபடுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதால இதை வந்து பண்ண முடியும், பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. மற்ற நாட்கள்லேயும் பண்ணாலும் அதே பலனை தான் தரும். உங்களுக்கு வந்து பலன் வந்து எப்பயுமே மாறுபடாது. கடவுளை பொறுத்த அளவுக்கு கடவுளுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க எப்படி கொடுக்குறீங்கிறத விட எவ்வளோ அன்போடு கொடுக்குறீங்கிறத தான் பார்ப்பார். மொதல் விஷயம், முதல் தானம். ஒரு கதையிலேருந்தே போவோம். எப்பயுமே கதை சொல்லி நான் சொல்லுவேன். நிறைய பேர் வள வளன்னு பேசுகிறீங்க, இதெல்லாம் தேவையில்லை, இது ஷார்ட்டாக விஷயத்த சொல்லுங்கள்லாம் சொல்லுவாங்க, கமெண்டில் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கதை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக கதை சொல்லியே தான் சொல்ல போகிறேன், அப்படி தான் சொல்லுவேன். சில பேர் அப்படி நினச்சிங்கன்னா மன்னிச்சிருங்க. ரெண்டாவது, இன்னும் எனக்கு சிஸ்டம் ரெடி ஆகலை, இந்த வீடியோவும் எடிட் பண்ணாமல் அப்படியே நேரடியாக தான் போட போகிறேன். ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. ஒரு வீட்டில் ஒருத்தன் வந்து குடும்பம் சகிதமாக வாழ்ந்துட்டுருக்கிற ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனை வந்து கடுமையான வந்து ஒரு கருமி கஞ்சன். அவன் அவன் வந்து எந்த தான தர்மமும் பண்ண மாட்டான். ஆனால் வந்து பணம்னு கொடுக்குறான் அப்படின்னா யாருக்காவது இரவலாக கொடுக்குறான்னா அந்த மாதிரிலாம் கொடுக்கவே மாட்டான், வட்டிக்கு தான் கொடுப்பான். அந்த காலத்துலனா வட்டினா அநியாய வட்டி, வட்டி கொடுக்கறது, ஒரு பொருளை கொடுத்துருக்குறான் அப்படி இருக்குன்னா அபகரித்து பிடிங்கிப்பான். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்ருப்பான். அவனோட வாழ்க்கை வந்து அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் நம்மள்ட்ட பணம் இதெல்லாம் இருக்கிறதால ரொம்ப நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக வாழ்ந்துட்டுருப்பான். அதே நாட்டில், அந்த மனிதன் வாழக்கூடிய அதே நாட்டில் ஒரு துறவி, ஒரு சாது இருப்பார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எல்லாருக்கும் அவங்கவுங்க செய்கிற அந்த பாவங்கள்லாம் போய் மக்கள் வந்து நிம்மதியும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதால அவர் வந்து இறையை உணர்ந்தவர், அதாவது கடவுளை உணர்ந்தவர். அதனால் போதனைகள் சொல்லுவார். யாராவது ஒரு பிரச்சனைக்கு வந்தால் உடனே அவங்கள கூட்டு போய் உட்கார வச்சு கடவுள் வழிபாடு சொல்லுவார். அவங்களுக்காக சேர்ந்து உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவார், அவங்க பிரச்சனை தீரும். இப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, இவனால் தான் எங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி நான் ஒரு கைமாத்தா ஆயிரரூவா வாங்கியிருந்தேன், வட்டியாகவே ஐநூறுரூவா கேட்குறான், ஒரு நாளைக்கு வட்டி நூறுரூவான்றான், இதெல்லாம் எங்களால் கொடுக்க முடியலன்னா வீட்டு சொத்து பத்து எதையாவது அபகரிச்சுக்கிறான் இந்த அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். அப்படி வரும்போது அவர் சொல்லுவார், இந்த மாதிரி நான் வந்து என்னோடய மகள் திருமணத்துக்காக பத்தாயிரரூவா கடன் வாங்கியிருந்தேன், கடனுக்காக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள என்னோடய நிலத்தை வந்து இதுக்கு வட்டியே சரியாக போச்சுன்னு எழுதி வாங்கிட்டான், ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனமுருகி அவர்கிட்ட சொல்லும்போது அவர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு, இந்த மாதிரி நடக்குதே சொல்லி இவனுக்கு இதெல்லாம் தெரியுதா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம்னு இவனுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, அவன் வீட்டுக்கு போவார். அவன் நல்ல நிலமையில இருக்கும்போது அவன் வீட்டுக்கு போவார். போய் சொல்லுவார், மகனே நீ வந்து பண்ணுறது மாபெரும் பாவம், அதுவும் இல்லாமல் நீ பண்ணிகிட்டு இருக்கிற பாவத்துக்கெல்லாம் பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிலாம் உபதேசம்லாம் பண்ணுவார். போ யோ போயா, உன் வேலையை போய் பாரியா, என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு எப்பேற்பட்ட பாவத்தையும் என்னால் போய்க்க முடியுது, என்ன பெரிய பாவன்ற, பணம் கொடுக்குறேன் திருப்பி தரலன்னா வட்டி கேட்குறேன், இதில் என்ன பெரிய பாவம் இருக்குது? சாப்பாடு கூட ஒருத்தனுக்கு இலவசமாக போட மாட்டான், சாப்பிட்டா அவன் ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொடுத்துட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு நபர். ஸோ இவர் சொல்கிறதெல்லாம் வந்து அவன் காது கொடுத்தே வாங்கிக்கல. காலங்கள் ஓடுது. இவனை வந்து தொழுநோய் ஆட்கொண்டு படுத்த படுக்கையாயிடுறான். இவனை வந்து ஒருத்தர் கூட இது பண்ணல, எத்தனையோ செல்வங்கள் எல்லாம் வச்சுருக்கிறான். கட்டின மனைவியே ரொம்ப இது பண்ணுறாங்க, அவன் பக்கத்தில் வர்றதுக்கு ரொம்ப ஒரு இது பண்ணிட்டு வருவாங்க, முகம் சுளிப்பாங்க. அதை பார்த்து ரொம்ப மனசு உடஞ்சி போகிறான். ஒரு டைம் வந்து அவர் சொன்னாரே, நம்ம வந்து கேட்கவே இல்லையே, இப்படி அநியாயமாக என்னென்னத்தையோ வாங்கி அபகரித்து நமக்கு இந்த நிலமை தேவைதான் அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து போகிறான். மனம் நொந்து போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு ஆள் அனுப்பி அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு தான் இப்போ அவர் வரார். வந்தவொடனே, ஐயா நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க, நான் கேட்கல, நீங்கள் சொன்னது உண்மை தான். நான் வந்து என்னோடய நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்தேன்னு நான் நினச்சேன். உண்மையிலேயே அது ராஜ வாழ்க்கை கிடையாது. நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறது தான் ராஜ வாழ்க்கை. ஏதோ என் கட்டிய மனைவி இவளே என் பக்கத்தில் வர்றதுக்கு பயப்படுறேன். என் சொந்த பெத்த குழந்தைகள், எந்த குழந்தைங்களுக்காக நான் சொத்து சேர்த்தனோ அந்த குழந்தைங்கள்லாம் என்னை பத்தடி தூரத்துலேருந்து பார்க்குது. இப்படி ஒரு மன உளைச்சலில் இருக்கிறேன். என்னை முதல்ல மன்னிங்க, என்னோடய பாவத்தை போக்குங்க, எனக்காக ஏதாவது பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவான். அவனுக்கு அவருக்கு கொடுக்கறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் முன் வந்தாலும் அவர் இதெல்லாம் வேணான்னு சொல்லிடுவார். அப்போ தன்னோட பூஜை அறையிலேருந்து விபூதி எடுத்துகிட்டு வர சொல்லி, அந்த விபூதி எனக்கு பூசி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே, பொதுவாக விபூதி பூசும்போது என்ன ஒரு இது இருக்குது அப்படின்னா நிறைய விதிகள் இருக்குது. பொதுவாக விபூதி எப்படி பூசணும் அப்படின்னா, விபூதி வந்து மூணு விரல், அதாவது ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த மூணு விரல் எடுத்து நாமமாக போடணும். அதாவது சாரி நாமம்னு சொல்லிட்டேன், பட்டையாக போடணும். பட்டையாக போடும்போது திருச்சிற்றம்பலம், சிவசிவ நமச்சிவாய இந்த மாதிரி ஏதாவது சொல்லி போடணும். பொதுவாக குருமார்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா முதல்ல அந்த பிரசாதத்தை அவங்க வந்து அவங்க நெத்தியில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்களுக்கு பூசுறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. இவரும் அதை என்ன பண்ணுவார், அதை பூசிட்டு அந்த திருநீர் மிச்சத்தை வந்து அவனுக்கு பூசுவார். பூசிட்டு நல்லா வாழ்கிறதுக்கு நிறைய உபதேசங்கள் சொல்லி நிறைய தான தர்மங்கள்லாம் சொல்லுவார். சொன்ன உடனே அவனோட வாழ்க்கையில் சின்ன மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக இவன் என்ன பண்ணுவான், தினமும் விபூதி எடுத்து என்ன பண்ணுவான், நெத்தியில் பட்டை போட்டுட்டு யாரோ முடிஞ்சவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவான். இவன் படுத்த படுக்கையாக இருந்தால் கூட பண்ணுவான். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள்லேயே இவனோட தொழுநோய் போனது மட்டும் இல்லாமல் இவன் இந்த உலகத்திலேயே பெரும் புண்ணியம் செஞ்சவனா ஒரு நாள் ஒரு யாசகர் வந்து அவன் வீட்டு வாசலில் நிற்பார். மகனே, நான் வந்து குளிச்சுட்டு வந்திருக்கேன், ஆனால் எனக்கு விபூதி இல்லை, விபூதி மட்டும் தானமாக கொடுன்னு கேட்பார். அவன் கரெக்டாக அதுமாரி பட்டையை போட்டுட்டு அந்த விபூதியை எடுத்துகிட்டு வந்து ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பெரிய பொருள் இதில் வச்சுருப்பான். அதை கொண்டு வந்து இப்படி கொடுப்பான். எடுத்து இப்படி பூசினா நேரடியாக சிவபெருமான் வந்துடுவார். என்ன அப்படின்னா, அவனை ஏன் அவனுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அப்படின்னா, அவன் பண்ண தான தர்மங்கள் ஒன்று, ரெண்டாவது அந்த குரு தனக்கு விபூதியை வந்து பூசிக்கிட்டதாகவும், தினமும் அந்த விபூதியை வந்து நீ பூசிக்கோ, உனக்கு உன்னோட வாழ்க்கையை தலையெழுத்தே மாத்துற சக்தி இதுக்கு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி தான் உபதேசமே பண்ணி அதன் பொருட்டாக தான் நீ தான தர்மம் பண்ணணும்னு சொல்லியிருப்பார். அவன் அந்த விபூதி நம்பிக்கையோடு பூசியிருப்பான், அதன் பலனா. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இன்னும் ஒரு கதை கூட இருக்குது இதுக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தடவை துர்வாச முனிவர் வந்து காலையில் குளித்து முடிச்சுட்டு சிவ பூஜை பண்ணிவிட்டு நெத்தியில் வந்து திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து விபூதி பூசிக்கிட்டு சொர்க்கத்தை நோக்கி பித்ருலோகம் நோக்கி நடந்து போயிட்டுருப்பார். அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில் ஏதோ கூக்குரல் கேட்கும். எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னு பார்த்தா ஒரு கிணறு மாதிரி இருக்கும். அந்த கிணறுக்குள்ளேருந்து தான் சத்தம் வருது அப்படின்னு சொல்லி கிணத்தை அப்படி எட்டி பார்ப்பார். பார்த்தா உள்ளே வந்து நிறைய பேர் ரொம்ப கடுமையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு, விஷ ஜந்துக்களால் கடிக்கப்பட்டு, அடிக்கப்பட்டு, மிதிக்கப்பட்டு துன்புறுறதை பார்ப்பார். அது கிணறு கிடையாது, அதுதான் நரகத்தின் வாயில். நரகத்தில் அவங்க பேர் கஷ்டப்படுறத பார்ப்பார். அவர் இப்படி உத்து பார்த்துட்டு, ஓ இது நரகமா அப்படின்னு சொல்லி நிமிர்ந்து போயிடுவார். கொஞ்ச தூரம் கழித்து போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல கஷ்டப்பட்டு இருந்த அத்தனை பேரும், அதாவது அவங்கள துன்புறுத்தின கொடூரமான ஆயுதங்கள் அத்தனையும் மலர்களாக மாறிடும். மிச்ச ஜந்துக்கள் அத்தனையும் வந்து ஒரு அன்புள்ளம் கொண்ட தாய் மாதிரி மாறிடும். அதே மாதிரி அவங்கள வாட்டி வதச்ச அந்த வெந்நீர் வந்து குளுகுளுன்னு அந்த குளிர்ந்த நீராக மாறிடும். அதே மாதிரி அமில மழையாக பொழியப்பட்டிருக்கும். அவங்க அந்த அமில மழை வந்து பூ மழையாக பொழியும். இதெல்லாம் மாறிடும். இது மாறினதை இந்த தண்டனை கொடுக்கக்கூடிய வாயில் காவலன் நேராக ஓடி போயிட்டு யமதர்மராஜாட்ட சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு பார்த்தாரு, பார்த்த உடனே இப்படி ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படின்னதும் உடனே யமதர்மராஜன் அதுக்கான காரணத்தை இந்திரன்ட்ட போய் கேட்பார். இந்திரன்ட்ட கேட்டாலும் இந்திரனுக்கும் தெரியாது. இந்திரன் நேராக சிவபெருமான்ட்டே போவார். உடனே அப்போ சிவபெருமான் சொல்லுவார், அவர் பார்த்ததால் மாறல, அவர் பார்த்தம்போது ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா, அவர் ஆகம விதிப்படி கரெக்டாக திருநீர் எடுத்து பூசி அந்த திருநீரை அவர் இப்படி திருநீர்னு பூசின அந்த முகத்தோட அந்த கிணத்தை அப்படி கீழே குனிஞ்சு பார்த்தார். அதில் சில துளிகள் அந்த திருநீர் சிந்தினதால் அவரோட அந்த மகிமையாலையும் அந்த திருநீரோட மகிமையாலையும் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த நரகம் வந்து சொர்க்கமாக மாறுச்சு. இதை தான் நான் சொல்லுவேன், பல பேரோட தலையெழுத்தை மாற்றுற சக்தி இதுக்கு இருக்குது. அதனால் சிவன் கோயில், அதாவது சிவனடியார்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? பட்டை போடாமல் சிவனடியார்கள் இருக்கவே மாட்டாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோயிலுக்கு ஒரு கொஞ்சமாவது திருநீர் எப்போ வேணால் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருக்கீங்கன்னாலும் சரி, மனமுவந்து பகவானே என்னோடய சக்திக்கு இதுதான் முடியும், இதோ உனக்காக நான் திருநீர் வாங்கி கொடுக்குறேன். எந்த திருநீர் வேணால் வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான திருநீர்லாம் இப்போ கிடைக்கிறதில்ல. முன்னாடிலாம் பசுஞ்சாணத்தில் அழகாக புடம் போட்டு திருநீர் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து அப்படி திருநீரை சொரக்குடுவையில் வச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போல்லாம் ரொம்ப சொற்பமான காசு தான், இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, பத்து, அதெல்லாம் கொடுக்கக்கூடிய காசில் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு அருமையாக இருக்கும். என்ன சொல்கிறது, அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி திருநீர்லாம் இப்போ கிடைக்கிது, எங்கேயோ கிடைக்கிது. உங்களால் இப்போ புழக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு திருநீரை வாங்கி சிவன் கோயில் கொடுங்க.
என்ன கஷ்டத்தில் வேணால் நீங்கள் இருங்க, நீங்கள் ஒரு முறை வாங்கி கொடுத்து பாருங்கள், அது உங்கள் வாழ்க்கையே மாற்றும். ரெண்டாவது, இப்போ ரெண்டாவதும் கதை தான் சொல்லி ஆகணும். ரெண்டாவது கதை என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து கனவு வரும். தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து கனவு வரும். என்ன அப்படின்னா, கனவுல வந்து அவங்க அப்பா தாத்தாலாம் வந்து ஏதோ ஒரு இருட்டடைஞ்ச அறையில் யாரோ துன்புறுத்துகிற மாதிரியும் எல்லாம் கத்துற மாதிரியும் கதற மாதிரியும் அந்த சத்தம் தாங்க முடியாமல் இவன் அதை வேடிக்கை பார்க்குறவன் கண்ணீர் விட்டு, அதாவது ரத்த கண்ணீர் விட்டு அழற மாதிரியும் இவனுக்கு வந்து கனவு வரும். கனவுலேருந்து கண் முழித்த உடனே ரொம்ப பதட்டம் ஆயிடுவான். ஏன் நம்ம அப்பா தாத்தாலாம் அழுகுறாங்க, எங்கேருந்து அவங்கெல்லாம் தாக்கப்படுறாங்க, ஏன் அப்படி அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை, இப்படி ஏன் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊரில் ஒரு துறவி இருப்பார். அந்த துறவிக்கிட்ட எல்லாரும் உபதேசம் வாங்குறது வழக்கம். இவனும் கூட போகிறான். போயிட்டு இந்த மாதிரி, ஐயா எனக்கு அதிகாலையில் ஒரு கனவு வந்துச்சு. என்ன கனவு அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன். எங்கள் தாத்தா அப்பா இவங்கெல்லாம் யாரோ துன்புறுத்துகிற மாதிரி அடிக்கிற மாதிரி அவங்கள வந்து ஒரு ரொம்ப இருட்டடைஞ்ச இதில் வச்சு டார்ச்சர் பண்ணுற மாதிரிலாம் கனவு வருது. அவங்க அந்த அலற சத்தம் என்னால் ஜீரணிக்கவே முடியல, இப்படி ஒரு கனவு வந்துச்சு, என்ன பண்ணுறது இதுக்கு அப்படின்னதும் அப்பா அவர் சொல்லுவார், அப்பா ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு அவர் தன்னோட தியான நிலையில் உணர்ந்து சொல்லுவார், இந்த மாதிரி உன்னோட முன்னோர்களில் யாரோ ஒருத்தவங்க வந்து போர்ப்படையில் இருந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பொதுவாக வந்து பசுக்களையும் பெண்களெல்லாம் துன்புறுத்தக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. போன அந்த தலைமுறையில் உள்ளவங்க பசுக்களை பெண்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. அதன் பலனாக அவங்களோட ஆன்மா இன்னமும் முத்தி அடையாமல் நரகத்தில் வேதனை அனுபவிச்சுட்ருக்கு. அதுதான் உனக்கு கனவாக பிரதிபலிக்குது. நீ அந்த வழி தொடர்பாக இருக்கிறதால உனக்கு அந்த பிரதிபலிப்பு தெரியுது அப்படின்னா, ஐயா நான் வந்து ஒரு சாதாரண ஆள், என்னால் செய்ய முடிஞ்சு என்னோடய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏதாவது மோட்சம் கொடுக்கக்கூடிய வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா, இருக்குப்பா ஒரு அருமையான வழி இருக்குது, எல்லாராலையும் பண்ண முடியும், நீன்னு இல்லை, இந்த உலகத்தில் பொருள் பொருள் வசதியே இல்லாதவன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவனால் கூட செய்ய முடிஞ்ச ஒரு எளிமையான வழி இருக்குது, ஒரு முறை செஞ்சால் கூட அதுக்கு பலன் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லி ஒரு வழியை சொல்கிறார். உடனே சரின்ட்டு இவனும் அவருக்கு வழியை சொன்னதும் கிளம்பி போவான். அவர் சொன்ன மாதிரி ஒரு மலை உச்சி மலை உச்சி ஒரு பாத்திரத்தை இதையே கொண்டு போகிறான். ஏறுறான் ஏறுறான். இப்போ மாதிரிலாம் கிடையாதுல்ல, நம்ம இப்போல்லாம் ஒரு சாதாரணமாக ஒரு மலை ஈஸியாக கடந்து போயிடும். அந்த காலத்துலலாம் அப்படி இருந்திருக்காதுல்ல. ரொம்ப கடுமையான கரடு முரடான பாதை, ஏறும்போது சறுக்குது வழுக்குது, திரும்பி விழுந்துடுறான். அந்த பாத்திரத்தில் கொண்டு போன அந்த பொருள் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருது. இப்படி ஒரு வழியாக ஏறி போனால் மலை உச்சியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சொற்பமான பொருள்கள் தான் இருக்குது. அதில் ஒன்று விளக்கு இருக்குது. இப்போ இவன் கொண்டு வந்த பாத்திரத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பாத்திரத்துக்குள்ளே விளக்கேற்றக்கூடிய எண்ணெய் இருக்குது. அந்த பாத்திரத்தை அப்படி திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தா கொஞ்சோண்டு கடைசியாக ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதாவது அரை ஸ்பூன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் எண்ணெய் இருக்குது. மிச்சம் எல்லா எண்ணெயும் கொட்டிடுச்சு. அவன் ரொம்ப மனசு உடஞ்சி போகிறான். என்னடா அது, இவர் விளக்கேற்ற சொன்னார், அவர் சொன்ன பரிகாரம் விளக்கேற்றுறது தான் சொன்னார், இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி பரவாயில்ல அந்த திரியை நினச்சி அந்த விளக்கை வந்து ஏற்றுறான். அப்படி ஏற்றும் போது அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு குறைவாக தான் எரியுது.
எரியும் போதே அவன் வந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான், கடவுளே என் முன்னோர்கள் வந்து என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அவங்கள நீங்கள் மன்னிக்கணும், இப்படி ஒரு நிலைமைக்கு அவங்க இருக்கிறது அந்த கனவுல வந்து எனக்கு கேட்ட குரலையே என்னால் ஜீரணிக்க முடியல. என்னை ஆசை ஆசையாக வளர்த்த தாத்தாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் அவங்க அலற சத்தத்தை என்னால் ஜீரணிக்க முடியல, எப்படியாச்சும் அவங்களுக்கு முக்தியை கொடுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போதே அவனை அறிஞ்சியாமல் தியான நிலைக்கு போயிடுறான். போகும்போது அவனுக்கு ஒரு காட்சி அவன் கண்ணுக்கு வருது. என்ன அப்படின்னா, அந்த அவங்க அனுபவிக்கக்கூடிய அதே அறை திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தங்க பிழம்பாட்டம் ஒரு ஒளி எழும்புது. அந்த ஒளி அப்படியே அவங்க உடல் ஃபுல்லாக பரவுது. திடீர்னு பார்த்தா அவங்க அந்த தாத்தா அவங்க அப்பா எல்லாருமே ஒரு ஒளி ரூபமாக மாறுறாங்க. மறுபடியும் அந்த எந்த ஒளி வந்து இவங்க மேலே தங்க பிழம்பாக ஒளிஞ்சுதோ அந்த ஒளியோடையே இந்த தாத்தா அப்பா எல்லாமே அப்படியே போய் ஐக்கியமாயிடுற மாதிரி ஒரு கனவு வருது. கனவு இல்லை, அது வந்து அவன் தியான நிலையில் உணர்றான். உடனே கண்ணை திறந்து பார்க்குறான், தான் எரிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த விளக்கு வந்து அணைஞ்சு போச்சு. அதான் கொஞ்சம் சொற்பமான எண்ணெய் தானே. உடனே வந்து இறங்கி வந்து கீழே வந்து அந்த துறவிக்கிட்ட மறுநாள் சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு ஒரு காட்சி வந்தது அப்படின்னு தான். அப்போ சொல்கிறாரு, உங்கள் அப்பாவும் தாத்தாவும் முக்தி அடைஞ்சிட்டாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாப்பா, சிவன் கோவிலுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது மாதிரி ஒரு பெரிய பரிகாரமே கிடையாது. நீ மலை உச்சியில் இருக்கிற, அதுவும் யாராலையும் போக முடியாத சிவன் கோயிலுக்கு ஒரு நிமிடம் குறைவான ஒளியை கொடுத்ததுக்கே உன் முன்னோர்கள் செஞ்ச அத்தனை பாவம் மகா பஞ்சமகா பாவங்கள்னு சொல்லக்கூடியதை போக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதனாலையும் நீ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதாலையும் பகவான் ஒரு நொடியில் உங்கள் முன்னோருக்கு முக்தி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கிறோம், நம்மளோட முன் ஜென்மம் என்ன, அடுத்த ஜென்மம் என்ன, நம்ம சந்ததிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க பண்ணுவாங்க, நம்மளோட வம்சாவழியினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. நம்ம இந்த கஷ்டம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு என்ன காரணம்னு கூட தெரியாது இல்லையா? நீங்கள் எல்லாரும் ஒன்று பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் இல்லை நெய் தானம் தானமாக கொடுக்கறது ஒரு பங்கு இருந்தால் கூட நீங்கள் உங்கள் கையால் கோவிலில் எத்தனையோ கோவில் வந்து கைவிடப்பட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, எத்தனையோ கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் கைவிட, அந்த கோவிலுக்கெல்லாம் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். பெரியவா வந்து தரிசனத்துக்கு ஒருத்தர் வருவார் பெரியவாகிட்ட. அப்படி வரும்போது ரொம்ப பெருமையாக சொல்லிப்பார், பெரியவா இந்த மாதிரி நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டு வந்திருக்கிறேன், அதுக்கு அபிஷேகத்துக்கு காசு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், இந்த இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து பெருமைப்படுத்திப்பார். அப்போ உடனே பெரியவா பக்கத்தில் இருந்த ஒரு ஒரே ஒரு சேலை, அந்த சேலையை அங்கங்கே கிழிஞ்சிருக்கும், தச்சு கட்டிக்கிட்டு அடக்கம் உடக்கமாக ரொம்ப ஒரு பரம ஏழைன்னா இவங்களை காட்டலான்னு சொல்கிற அளவுக்கு நிலையில் இருக்கிற ஒரு பாட்டியை காமிச்சு, இந்த பாட்டி வந்து லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க, லட்ச தீபம் ஏற்றிருக்கிறாங்க, புண்ணிய பலன்னு பார்த்தா உன்னை விட ஆயிரம் மடங்கு பலசாலி, புண்ணிய பலசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவரோட அந்த பண்ணியிருக்கிறோன்ற அந்த மமதைக்கு ஒரு கொட்டு வச்ச மாதிரியும் இருக்கணும், எளிமையாக பண்ணுறவங்கள பாராட்டின மாதிரி இருக்கும். பெரியவா சொல்லுவாங்க. என்னென்னா அந்த பாட்டி என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு ரெண்டு டின்னில் வந்து மடத்தில் வந்து ஒருத்தர் எண்ணெயை தானமாக கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த எண்ணெயை எடுத்து அந்த பாட்டிக்கிட்ட கொடுத்து, ஏன்னா அவங்களுக்கு பெரியவா மட்டும்தான் வாழ்க்கை, அவங்க பெரியவா விட்டால் வேறு யாரையும் தெரியாது. பெரியவாவை தரிசனம் பண்ணுறது, பெரியவா பேசுகிறத கேட்குறது, பெரியவாவுக்கு ஏதோ முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுறது பரம சந்தோஷம். அப்படிப்பட்ட பக்தைக்கு ஒரு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த ரெண்டு டின்னையும் எடுத்துக்க, கொஞ்சமாக அரிசி குருணையும் சர்க்கரையும் வாங்கிக்க, அதான் அங்கே வந்திருக்கும், அதை எடுத்துக்க, முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் எறும்பு புத்து இருக்கோ அங்கெல்லாம் போட்டுக்கிட்டே போ. நம்மளும் செய்யலாம். நான் இதை வந்து நிறைய தடவை பரிகாரமாக சொல்லியிருக்கிறேன். கொஞ்சோண்டு அரிசி மாவு, கொஞ்சோண்டு சர்க்கரையை பிசைஞ்சு அப்படியே சின்ன சின்னதாக நம்ம சின்ன கொழுக்கட்டை செய்யணும்ல, அது மாதிரி செஞ்சு எங்கெல்லாம் எறும்பு புத்து இருக்கோ, இல்லை வீட்டுக்கு வெளியிலேயே வைக்கலாம், வச்சாலே நிறைய எறும்பு எடுத்துக்கும். இதுவே பெரிய அன்னதானம். இறைவனை பொறுத்தளவுக்கு எந்த உயிருக்கு நீங்கள் உணவு கொடுத்தாலும் அன்னதானம். அதே மாதிரி அந்த டின்னு எண்ணெய் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை கோயிலுக்கு போக முடியுமோ போ, உன்னால் எவ்வளோ தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்று. இன்றைக்கி தான் ஏற்றணும் அன்றைக்கி தான் ஏற்றணும் இல்லை, எந்த அவசரமும் இல்லாமல் நிதானமாக பண்ணு அப்படின்னதும் அதே மாதிரி பண்ணுவாங்க. பெரியவா கிட்ட அவங்க வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். சிவபெருமானாவே காட்சி கொடுத்து அவங்களுக்கு முக்தியும் கொடுத்துருவாங்க. இது மாதிரி எளிமையாக இப்போ நீங்கள் வந்து எண்ணெயை தானம் பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியல, ஆனால் நீங்கள் என்ன தானம் பண்ணீங்கன்னா உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட, குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதை நீங்கள் வந்து கண்கூடாக செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க இதில் எவ்வளோ சிறப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மூணாவதாக என்ன தானம் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சமயம் வந்து கோவில் கட்டிகிட்டு இருந்தாங்க இங்கே. அப்போ கட்டிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர்கிட்ட நான் பேசும்போது நிறைய சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒருத்தங்க கஷ்டம் சொன்னாங்க. என்னென்னா, என்னோடய பையன் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறான், அந்த ஸ்கூல் டைமில் வந்து நல்லா படிப்பான், காலேஜ் போனதுலேருந்து பசங்க கூட சேர்ந்து சுற்றுறான், கேம்ஸ்லாம் விளையாடுறான், இது பண்ணுறான், படிக்க மாட்டேங்கிறான், அவனை நம்பி தான் இருக்குது. நான் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அந்தளவுக்கு பெரிய வருமானம் கிடையாது, ஏதோ ஓடிட்டுருக்கு. இவன் கொஞ்சம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு பொழப்பே இருக்குது, எனக்கு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்போ வந்து வேறு பேச்சு கோவிலில் போயிட்டு இருந்தது. அப்போ நான் சொன்னேன், கோவிலுக்கு வந்து நிறைய மரங்கள் வந்து கேட்குறாங்க, மரங்கள்னால் சின்னதாக கண்ணாக வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க செடியாக, அந்த மாதிரி நான் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன், நீங்கள் கூட வாங்கி கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்கள் பையனுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னா. ஏன்னா இப்போ ஒருத்தங்க நம்மகிட்ட ஒரு விஷயம் கேட்டு வராங்கன்னா அவங்களால செய்ய முடிஞ்சது தான் சொல்லணும், இது பெரியவா சொன்னது தான். திடீர்னு போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு கிரவுண்டு இடம் வாங்கி ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணுங்கள் சரியாயிடும்னு சொன்னோம்னு வச்சுக்கிங்க, அவங்க அவங்க வந்திருக்கிற கஷ்டத்துக்கு இது மாபெரும் கஷ்டமாயிடும். நிறைய விஷயங்கள் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு வில்வ மரம், இன்னும் சில மரங்கள், ஏன்னா அங்கே வந்து வெட்ட வெளியில் ஒரு சிவலிங்கம் வைக்க போகிறாங்க, அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. கடைசி செமஸ்டரில் நல்ல மார்க் எடுத்தான், கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனான் அந்த பையன். கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலே சம்பளம். நான் ஒரிஜினல் சம்பளத்தை சொன்னால் நிறைய பேர் வந்து வாய் பொளக்கிற அளவுக்கு சம்பளம், அந்த அளவுக்கு சம்பளம், நல்லா இருக்கான், சிங்கப்பூர், நல்ல வாழ்க்கை அமைஞ்சது. இதெல்லாம் வந்து அந்த ஒரு விஷயந்தான் பண்ணியிருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்களோட அன்போடு கொடுக்குற அந்த அன்பை தான் இறைவன் பார்க்குறார். சில செடிகளை எவ்வளோக்கு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் வந்திருக்கும். இதெல்லாம் வாங்கி தானமாக பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு வில்வ மரம் வாங்கி உங்கள் கையாலே வில்வ கன்று வாங்கி நட்டு பராமரித்து பாருங்கள். அது வளர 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 உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு உங்கள் வாழ்க்கை அது எப்படி விருட்சம் வந்து வளருதோ அது மாதிரி உங்கள் வம்சாவழியும் சரி நீங்களும் சரி செல்வ செழிப்போட சுகபோகமான வாழ்க்கையோட நிம்மதியும் சந்தோஷத்தோட வாழ்ந்து இறைவனோட சரணாகதின்னு சொல்லக்கூடிய முக்தின்னு சொல்லக்கூடிய கடைசி நிலையை கூட உங்களுக்கு அது கொடுக்கும். மு முதல்ல வில்வ மரத்தை வச்சு பயன்படுத்துறது எப்படி, வில்வ மரத்தை வச்சா அதனால் என்ன பயன் கிடைக்கும், நீங்கள் போய் வேணால் நெட்டில் போய் படித்து பாருங்கள், ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். நானே நிறையா அதை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இல்லை சார் என்னால் மரம்லாம் வச்சு பராமரிக்க முடியாது, கவலைப்படாதீங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வில்வம் எப்போ நீங்கள் வந்து சிவன் கோயில் போகிறீங்களோ வாங்கிட்டு போய் கொடுங்க. வில்வம் மட்டும்தான் மறுபடி மறுபடி பயன்படுத்த முடியும் சிவன் கோயிலில். பெருமாள் கோயிலில் துளசி பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் தங்கம், இதுக்கெல்லாம் நிர்மாலிய தோஷம் கிடையாது. ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டா திரும்பி அந்த திருமேனிலேருந்து எடுத்து திரும்ப அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு தோஷம் இல்லாதது வில்வம். இந்த வில்வத்தை வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். தானம் கொடுக்குறதுனா வாங்கி கொடுக்குறதுக்கு பேர் தான் தானம் கொடுக்குறது. என்ன தானம்னா நீங்கள் நம்ம அப்படியே தூக்கி கொடுக்கவா போகிறோம், அப்படி ஒன்றும் கிடையாது இல்லை. அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் நாம் ஏன் கடவுள்கிட்ட போக போகிறோம்? நிறைய பேர் போகிறதே கஷ்டத்துக்கு தான் போகிறோம். கடவுள் இருக்கார அவரை போய் பார்க்கன்ற எண்ணம் நமக்கு வரப்போகிறது இல்லை, வந்தால் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து நாலாவது, இது வந்து நான் சொல்கிற எல்லாமே எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் என்றைக்காவது சிதம்பரம் போனாலோ இல்லை வந்து சிதம்பரம் நடராஜரை பற்றி கேள்விப்படும் போது இந்த ஒரு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இந்த பேர் முன்னாடிலாம் வச்சுருப்பாங்க, குஞ்சித பாதம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இது ஏதோ இந்த பேர் உச்சரிக்க முடியாத ஏதோ ஒரு இந்த பேர் மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. குஞ்சித பாதம் அப்படின்னு பெரியவா வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து குஞ்சித பாதம் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நடராஜர் வந்து பார்த்துருக்கீங்களா, வலது காலை ஊனி இடது காலை தூக்கியிருப்பார் பொதுவாக நடராஜர். ஆனால் மதுரையில் நடராஜர் எப்படி இருப்பார்னா இடது காலை ஊனி வலது காலை தூக்கியிருப்பார். இது வந்து கால் மாறி ஆடிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க இதை. அவங்க அங்கே வந்து வியாக்கிரபாதருக்கும் இவருக்கும் தரிசனம் கொடுக்கறதுக்காக காட்சி கொடுத்தது தான் நீங்கள் வந்து சிதம்பரம் நடராஜர். அவர் அந்த நடராஜரோட அந்த தூக்கப்பட்ட பாதம் இருக்கு இல்லையா, இடது பாதம், அந்த பாதத்துக்கு மட்டும் சிறப்பாக ஒரு மாலை அணிவிப்பாங்க. அது என்னென்னா வெட்டி வேர் சில மூலிகை வேர்லாம் கலந்து ஒரு மாலையை வந்து ஒரு பாதத்தில் அணிவிப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாலை அது. அந்த மாலையை நம்ம தரிசனம், அந்த காலோட கூடிய அந்த நடராஜர் அந்த மாலையோட கூடியவரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பெரியவா கூட ஒரு தடவை எனக்கு வந்து அந்த தரிசனம் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. மறுநாள் காலையில் நடராஜருக்கு அனுபவிக்க அணிவிக்கப்பட்ட அந்த மாலை வந்து அந்த கோயில் தீட்சர் எடுத்துகிட்டு வந்து பெரியவாவுக்கு தலையில் சூடுவாங்க. பெரியவா நினச்சா வராததா? பெரியவா தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் பெரியவா. அப்படி வந்து சிறப்பு வாய்ந்தது வெட்டி வேர். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வெட்டி வேர் மாலையை வாங்கி நிறைய சிவன் கோவிலில் வந்து நடராஜரோட பாதத்துக்கு அணிவிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. நிறைய கோவில்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வெட்டி வேர் மாலை ரொம்ப பெரிய காசுலாம் வராதுங்க, ஒரு நூறுரூவாயே அதிகம் இது நூறு. ஆனால் இந்த தானம் இருக்கிறதுலே ரொம்ப சிறப்பானது. இந்த மாலை வாங்கி சாத்துறது அவ்வளோ பெரிய விசேஷம். நீங்கள் வேணும்னா கேட்டுப்பாங்க, நான் வெட்டி வேர் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் செஞ்சுக்கிறீங்களான்னு கேளுங்க. நிறைய கோவிலில் த இருக்காங்க. நான் எத்தனையோ கோவிலில் நான் வந்து அதை இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் போய் விசாரிங்க, அவங்க சரின்றுவாங்க.
இருக்கிறதுலையே நம்மளோட விதியை ஒரு நொடியில் மாற்றும் சக்தி இருக்குது அப்படின்னா இது இதுக்கு இருக்குது. அந்த குஞ்சித பாதத்தை நம்ம தரிசனம் பண்ணோம்னா அப்படியே நம்ம வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுமா. முடிஞ்சால் நீங்கள் தரி சிதம்பரம் போனீங்க அப்படின்னா, சிதம்பரம் கோவில்லன்னு இல்லைங்க, எங்கே நடராஜர் இருக்காரோ எல்லா கோவில்லையும் அவரோட அந்த இடது கால் பாதத்துக்கு பேர் குஞ்சித பாதம் தான். அதில் அணிவிக்கக்கூடிய வெட்டிவேர் மாலைக்கு பேரும் குஞ்சித பாதம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டையுமே நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னால் வந்து எந்த தானமும் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆனால் ஏன் பிரச்சனை போகணும் அப்படின்னு நினச்சா உண்மையிலே சொல்கிறேன், கோவிலுக்கு உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய உழவார பணினா கோவிலை சுத்தம் பண்ணுறது, சுத்தமாக பராமரிக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது, ஒட்டடை அடிக்கிறது, கோவிலில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகள்லாம் கட்டுறது, இதுதான் இருக்கிறதுலே உழவார பணி. நான் சொன்ன தானத்தை விட ரொம்ப சக்தி இதுக்கு உண்டு. நீங்கள் ஒரு முறை வேணும்னா ஏதோ ஒரு சிவன் கோவில் போயிட்டு உள்ளே இருக்கிற பிரகாரமோ இல்லை வெளியில் இருக்கிற பிரகாரத்தையோ ஒன்றையோ நீங்கள் வந்து ஒரு விளக்கமாறு எடுத்துகிட்டு போயிட்டு கூட்டி பாருங்கள், கூட்டி சுத்தம் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அகற்ற முடியாத இருக்க குப்பைன்னு சொல்லக்கூடிய அது கஷ்டம், கடன், பிரச்சனை அத்தனையும் உங்களை விட்டு ஓடும். இதை வந்து நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லுவேன். என்னென்னா, என்னால் அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, அதெல்லாம் வேண்டாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு கோயில், நீங்கள் வந்து சிவன் கோவில் அப்படிங்கும்போது ரொம்ப இதாக சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து என் மனைவி வந்து எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு, அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் பெருசாக குலதெய்வத்தை செய்கிறீங்களோ இல்லையோ அந்த பிரகாரத்தை முழுசாக கூட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் வந்து எப்போவுமே பண்ணுவேன். என்னென்னா, எப்போ போனாலும் கோயிலுக்கு போனாலும், இப்போ கூட நான் குலதெய்வம் கோயிலுக்கு போனேன், நான் சொன்னேன், என்னால் உனக்கு இது வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், அதெல்லாம் முடியாது, நான் உன் கோவிலை சுத்தமாக வச்சுக்கிறேன், நான் வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, கோயில் ஃபுல்லாக விளக்குமாறு போட்டு கூட்டுவேன். அதேமாரி அபிஷேகத்துக்கு நிறைய பேர் இளநியை முழுசாக கொண்டு வருவாங்க. நானே வாங்கி நறுக்கி இளநீ தண்ணியை வந்து இது பண்ணி அபிஷேகத்தை தயார் பண்ணி வைப்பேன். நார்த்தம்பழம், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி பழம்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் இது பண்ணி சுத்தமாக அரிஞ்சு அதெல்லாம் புழிஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச பணி. நான் இதெல்லாம் இங்கே சொல்லி காட்டல, இந்த பகவான் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எத்தனையோ பணி இருக்குது. இதெல்லாம் செய்யும்போது, இதை நீங்கள் அன்போடு செய்யும்போது இறைவன் ஏற்றுக்கிற அந்த உழவார பணின்னு சொல்லக்கூடிய நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்ச அன்னைக்கே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். எவ்வளோ பெரிய சிக்கலில் இருந்தீங்கனாலும் சரி, பகவான் யார் ரூபத்திலையாவது உங்களுக்கு உதவி பண்ணுவார். இன்னும் ஒன்றையும் சொல்கிறேன், எல்லா கோவில்லையும் வந்து பசுமாட்டு தொழுவம் இருக்கும். அதாவது நம்ம வந்து கோசாலை, அந்த கோசாலையில் இருக்கிற பசுவுக்கு உணவு கொடுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோயில் போகிறீங்க அப்படின்னா உங்கள் கையால் கொடுக்கக்கூடிய புண்ணாக்கு கொடுக்கலாம் தாராளமாக. ஒரு மாதத்துக்கு அந்த பசுமாட்டுக்கு என்ன வருமோ அதை வாங்கி கொடுங்க, இல்லை தவிடு வாங்கி கொடுங்க. இல்லைங்க அந்த அளவுக்குலாம் எனக்கு வசதி கிடையாது அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வந்து பச்சை பயிரை ஊற போட்டு அந்த பச்சை பயிர் நல்லா ஊறினதுக்கப்புறம் அது கூட நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் இதை சொல்லிட்டேன், இருந்தாலும் மூணாவதாக சொல்கிறேன், கொஞ்சமாக வெல்லமோ சர்க்கரையோ கொஞ்சம் இனிப்பு கலந்து ஊற வச்சு அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் கையால் அந்த பசுமாட்டுக்கு வச்சு சாப்பிட கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு என்ன பண்ணலாம், ஒரு கட்டு அகத்திக்கீரை இது மாதிரி ஏதாவது ஒரு எளிமையான பொருளாவது பசுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கிறவனோட வாழ்க்கையும் மாறும். பெரியவாட்ட ஒருத்தர் ஓடி வருவார்.
பெரியவா, நான் வந்து என்னோடய வேலைக்காக என் நண்பர்கிட்ட என் காரை கொடுத்து அனுப்பிச்சி வச்சேன். அவர் போனார். எதிர்பாராத விதமாக விபத்தில் கார் உருக்குலைஞ்சதை விட என் நண்பர் இறந்து போயிட்டார். ஆனால் நான் அனுப்பிச்சதால தான் அவர் தவறி போயிட்டாரோன்னு இன்னமும் என் மனசு குத்திக்கிட்டே இருக்குது. நான் எவ்வளவோ அவங்க குடும்பத்துக்கு பொண்ணு பொருள் என்னென்ன உதவியோ பண்ணிட்டேன், பண உதவிலாம். இருந்தாலும் அவர் இருந்தால் என்ன செய்வாரோ அந்த என்னால் ஈடுகட்ட முடியாதுல மனசு வந்து கேட்கவே மாட்டுது. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. நல்ல மனுஷன், அழகாக சொல்லியிருக்கிறார், வந்து நிம்மதியே இல்லாமல் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் வழி காட்டணும் அப்படின்னு. அப்போ பெரியவா சொல்லுவாங்க, சரி உன்கிட்ட தான் கார் இருக்குல்ல, தினமும் ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல்லாவது உன் கையால் கொடுக்கணும், தினமும் சிவ தரிசனம், சிவனை தரிசனம் பண்ணணும், ஒரு வேளை விரதம் இருந்து சாமி கும்பிடு போதும் அப்படின்னு. கோவிலுக்கு போயிடலாம், சிவ தரிசனம் வாய்ப்பு இருக்குது, விரதம் இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பசுமாடுக்கு ஒரு கைப்பிடின்னு சொல்கிறீங்க புல், நான் நான் வந்து டவுனில் இருக்கேன், நான் எப்படி கொடுக்க முடியும்னா உன்கிட்ட தான் கார் இருக்குல்ல, அப்புறம் என்ன, கட்டாயம் நீ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. கட்டாயம் போய் பசுமாட்டுக்கு ஒரு புல்லை கொடு. அதாவது இந்த மாதிரி ஒரு நான் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது பிரம்மகத்தி தோஷமாக மாறி நம்மளை அது பல பிரச்சனையில் மாட்டி விட்ரும். அதுக்காக அவர் வந்து கேட்பார். அவர் உண்மை நல்ல மனிதர் போல். அந்த அளவுக்கு பெரியவாவே சொல்லியிருக்காங்க, ஒரு கைப்பிடி புல்லாவது கொடுக்கணும். நீங்கள் வந்து நான் சொன்னது பார்த்தீங்களா, அதில் மூணு விஷயம் நான் சொன்னதே வந்துருச்சு. ஒரு கைப்பிடி பசுமாட்டுக்கு புல், ஒரு நாள் சிவதரிசனம், கொஞ்சம் விரதம். இந்த விஷயத்தை கடைபிடிச்சி பாருங்கள். நீங்கள் என்ன விதியில் வேணா இருக்கட்டும், மேலே சொன்ன நிறைய கதைகள் பார்த்தீங்கன்னா விதியை மாற்றுற கதை தான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பரிகாரங்கள் வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை மாற்றக்கூடியது. பணம் அதாவது பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய இந்த பதினாறு செல்வங்களையும் நமக்கு அடைய வைக்கக்கூடிய. கடைசியாக இன்னும் ஒன்றையும் பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, எத்தனையோ சிவலிங்க திருமேனி ஒரு சின்ன துண்டு கூட இல்லாமல் இருக்குது. ஆடை தானம் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கொடுக்கும். மனுஷனுக்கு பணம் பொன் பொருள் தேவை தான். ஆனால் இது எல்லாம் இருந்து கடைசியில் உடல் ஆரோக்கியம் இல்லை, அதுக்கப்புறம் இது இல்லைன்னா வேஸ்ட் இல்லையா? அது வந்து உப்பில்லாத பண்டம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். முதல் கதையில் சொன்ன மாதிரி தான், எதையுமே பண்ண முடியாது. நமக்கு ரொம்ப ஆரோக்கியம், எனக்கு இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு துண்டு சிவபெருமானோட திருமேனிக்கு போத்தக்கூடிய ஒரு துண்டு. எத்தனையோ சிவலிங்கம் வந்து இன்னமும் வந்து மாற்று துண்டு இல்லாமல் இருக்குது. ஒரு ஒரு துண்டு உங்களால் முடிஞ்ச எவ்வளோ வந்துட போகுது, நூறுரூவா வருமா? வாங்கி ஒரு சிவலிங்கத்துக்கு போத்தணும்னு சொல்லி கோயிலே கொடுங்க. இல்லை கோவிலில் கேளுங்க, எத்தனை வேணும்னு கேளுங்க, என்ன ஒரு ஐநூறுரூவா வருமா? மாதத்துக்கு ஒரு நாள் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்காவது வாங்கி கொடுங்க. நீங்கள் வேணால் வாங்கி கொடுத்து பாருங்கள். பொருளாதார முன்னேற்றம் இல்லை, உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு நீங்கள் யாராவது சொன்னீங்க அப்படின்னா இன்னிலேருந்து நான் வந்து இந்த மாதிரி விஷயம் சொல்கிறதே விட்டுறேன். எத்தனையோ பேருக்கு நான் வந்து நேரடியாகவே பார்த்துருக்குறேன் சொல்லி. இது வந்து ரொம்ப எளிமையாக, நீங்கள் வந்து இதில் கூட போய் படித்து பாருங்கள், ஆடை தானம் வந்து என்ன மாதிரி சிறப்புலாம் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய சம்பவங்கள். இதுக்கு கூட எனக்கு ரெண்டு கதை இருக்குது சொல்லலாம். இப்பயே பதிவு பெருசாகிடுச்சு. நான் இன்னமும் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன நினச்சேன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வீடியோ போட்டுருணும், அதுக்கு மேலே வேணாம்னு நினச்சேன். ஆனால் நான் சொல்ல ஆரம்பித்ததும் நிறைய விஷயங்கள் த என்ன அறியாமலே அடுத்தடுத்து அடுத்து போயிடுச்சு.
நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இதெல்லாம் முடியல அப்படின்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிக்கிட்டு சிவசிவானோ திருச்சிற்றம்பலனோ இல்லை நமக்கு சிவாயான்னோ சொல்லுங்கள். மனம் ஒன்றி பகவானே என்கிட்ட ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உன்னை கண்ணார பார்த்துட்டு போகிறேன், ஒரு என்னைக்காவது ஒரு நாள் உன் கடைக்கன் பார்வை என் மேலே விழும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ என்னைக்கோ கண்ணெடுத்து பார்க்குற அன்னைக்கு நான் ஏற்றுக்கிறேன், நீ எது செஞ்சாலும் எனக்கு நல்லதுக்கு தான் பண்ணுவேன், அந்த நம்பிக்கையோடு தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். உன் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே குறையாது, உன் நம்ம மேலே முழு நம்பிக்கை வச்சுருக்கேன். நீ நினச்சா என் வாழ்க்கை என்ன வேணால் மாற்றலாம், நீ என்ன கொடுக்குறியோ அதை நான் ஏற்றுக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்படி பிரார்த்தனை பண்ணுங்கள், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ பகவான் அப்படியே கொடுத்துட்டு போகிறார். உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலைங்கிறதுக்காக வருத்தம்லாம் படாதீங்க. இதை விட ஆயிரம் சதவீதம் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு உங்களுக்கு பகவான் காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். நான் சொன்ன எல்லாமே எளிமையாக எல்லாரையும் ப எல்லாராலையும் பண்ண முடிஞ்சது தான். தாராளமாக எல்லோரும் பண்ணலாம். நிச்சயமாக நீங்கள் உள்ளன்போடையும் மன திருப்தியோடையும் இறைவனுக்கு செய்கிறேன்னு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது உங்கள் தலைவிதி இல்லை, எதையுமே மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.